ஆசிரியருடைய பங்களிப்பு அதுல இருக்கு. எனவே யார் யாரெல்லாம் இந்த ஆசிரியர் துறையில இருக்கிறார்களோ அல்லது யார் யாரெல்லாம் பிறருக்கு உபதேசிக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு பயந்து தன்னிடத்தில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்றுத் தந்து வருங்காலத்தில் அவர்கள் சிறந்த தலைவர்களாக, முன்மாதிரியான சிறந்த மனிதர்களாக உருவாக்க ஆசிரியர் பெருமக்கள் நிறைய பாடுபட வேண்டியது இருக்கு. ஏன்னா செப்டம்பர் 5 வந்துருச்சுன்னா நம்ம ஒரு பள்ளிக்கூடத்துல ஆசிரியரா இருக்கிறோம், ஒரு மக்தபில் ஆசிரியரா இருக்கிறோம், அனுபவிக்கிறது சொல்றோம். அன்னைக்கு காலையில மட்டும் சாக்லேட்டை கொடுத்துட்டு ஏதாவது ஒரு டப்பாவை கொடுத்துட்டு என்ன செய்வாங்க, இன்னைக்கு ஹாப்பி டீச்சர்ஸ் டே என்பதாக சொல்லி அந்த டேவை அன்னையோடு டெத் ஆக்கிடுவாங்க. அதுக்கு பிறகு அந்த டேவை அடுத்த வருஷம் தான் எடுப்பாங்க. பாகிஸ்தான்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசிரியர் இருந்தார். அந்த ஆசிரியர் என்ன செய்கிறார், ஏதோ ஒரு கட்டத்துல வாகனம் ஓட்டும் பொழுது விதிமீறல்களை மீறுகிறார். அவர் மேல வழக்கு தொடரப்பட்டு அவருக்கு நீதிமன்றத்தில் அழைப்பு வருது. அவர் தாமதமா போறார். நீதிபதி கேட்கிறார், உங்கள் மீது வழக்கு போடப்பட்டிருக்கு, நீ ஏன் குறித்த நேரத்துல வரல? அந்த ஆசிரியர் பெருமகனார் சொல்லுகிறார், நான் ஒரு பள்ளிக்கூட வாத்தியார், நான் ஒரு ஆசிரியர், பாடம் நடத்தி வருவதற்கு எனக்கு தாமதமாகிவிட்டது, அதனால் தான் தாமதமாக வந்தேன் என்று சொன்னவுடன் அந்த நீதிபதி எழுந்து நின்றதாக பத்திரிகை செய்தி. எங்கேயாவது நடக்குமா? நீதிபதி வந்தா எல்லாரும் எந்திரிச்சு நிற்கணும், இதுதான் மரபு. ஒரு ஆசிரியர் தன்னுடைய பணியை சொன்னதற்கு பின்னால் தன் மீது போடப்பட்ட வழக்கு கூட இரண்டாவது, என் கடமைதான் முதலில், என்னுடைய பணிதான் சிறந்தது என்று சொன்னதற்கு பின்னால் ஒரு நீதிபதியாக இருந்தது எப்படி கவனம் செலுத்தினார்? நான் நீதிபதியானது உங்களை போன்ற ஒரு ஆசிரியர் தான், ஆகையால் உங்கள் மீது போடப்பட்ட வழக்கு தள்ளுபடி, அந்த அபராதம் இல்லை என்று சொல்லி அவரை விடுவித்ததாக பத்திரிகை செய்தி நாம் பார்க்கிறோம். எல்லாம் மனதை அழகாக மகிழ்ச்சி செய்யக்கூடிய செய்திகள். இப்படிப்பட்ட நல்ல செய்திகளை உருவாக்கக்கூடிய மனிதர்களாக நாம் உருவாக்க வேண்டும்.